Praise the Lord. Good morning. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. ஆதியாகமம் 28ஆம் அதிகாரம் 15ஆம் வசனம். நான் உன்னோடே இருந்து நீ போகிற இடத்திலெல்லாம் உன்னை காத்து இந்த தேசத்துக்கு உன்னை திரும்பி வர பண்ணுவேன். நான் உனக்கு சொன்னதை செய்யும் அளவும் உன்னை கைவிடுவதில்லை என்றார். ஆதியாகமம் 28ஆம் அதிகாரம் 15ஆம் வசனம். ஈசாக்கு தன்னை ஏமாற்றிய தன் மகன் யாக்கோபை அழைத்து அவனை ஆசீர்வதித்து உன் தாயின் சகோதரன் லாபான் வீட்டுக்கு போ என்று அனுப்பி வைத்தான். யாக்கோபு தன்னுடைய தகப்பனுக்கும் தன் தாய்க்கும் கீழ்ப்படிந்து லாபான் வீட்டுக்கு சென்றான். வழியில் சூரியன் அஸ்தமித்தபடியினால் அங்கே இரவு தங்கி அவ்விடத்து கற்களில் ஒன்றை எடுத்து தன் தலையின் கீழ் வைத்து அங்கே நித்திரை செய்யும்படி படுத்துக்கொண்டான். தூக்கத்தில் ஒரு சொப்பனம் கண்டான். அதில் கர்த்தர் நின்று, நான் உன்னோடே இருந்து நீ போகிற இடத்திலெல்லாம் உன்னை காத்து இந்த தேசத்துக்கு உன்னை திரும்பி வர பண்ணுவேன். நான் உனக்கு சொன்னதை செய்யும் அளவும் உன்னை கைவிடுவதில்லை என்றார். யாக்கோபு நித்திரை தெளிந்து விழித்தபோது உண்மையாகவே கர்த்தர் இந்த ஸ்தலத்தில் இருக்கிறார், இதை நான் அறிந்திருக்கிறேன், இது வானத்தின் வாசல் என்றான். மேலும் தேவரீர் எனக்கு தரும் எல்லாவற்றிலும் உமக்கு தசமபாகம் செலுத்துவேன் என்று சொல்லி பொருத்தனை பண்ணி கொண்டான். யாக்கோபினுடைய தகப்பன் ஈசாக்கு, ஆபிரகாம் ஆகியோருக்கு கர்த்தர் கொடுத்த வாக்குத்தத்தத்தை நிறைவேற்றும்படியாக கர்த்தரே யாக்கோபை வந்து சந்தித்து யாக்கோபுவுக்கும் வாக்குத்தத்தம் பண்ணினார். கர்த்தர் யாக்கோபுவுக்கு கொடுத்த வாக்குத்தத்தத்தின்படியே தான் சொன்னதை செய்யும் அளவும் யாக்கோபை கைவிடவில்லை. யாக்கோபுக்கு தான் சொன்னதை நிறைவேற்றினார். அதேபோல் யாக்கோபு கர்த்தரோடு செய்து கொண்ட பொருத்தனையை நிறைவேற்றினார். கர்த்தருக்கு பிரியமானவர்களே, இன்றும் நம் தேவனாகிய கர்த்தர் நம்முடைய பிதாக்களோடு செய்த உடன்படிக்கையை நினைவு கூர்ந்து நம்மை நினைத்து நம்மை தெரிந்து கொண்டு நம்மை தம்முடைய பிள்ளையாக ஏற்றுக்கொண்டு நம்முடைய ஜெபத்தையும் விண்ணப்பத்தையும் கேட்டு பரிசுத்த வேதாகமத்தின் மூலமாகவும் அவருடைய வார்த்தைகளின் மூலமாகவும் தீர்க்க தரிசனங்கள் மூலமாகவும் சொப்பனங்கள் மூலமாகவும் நமக்கு அநேக வாக்குத்தத்தங்களை கொடுத்திருக்கிறார். எனவே நம்முடைய வாழ்க்கையில் கர்த்தர் நமக்கு கொடுத்த வாக்குத்தத்தங்கள் இன்னும் நிறைவேறவில்லையே என்று நினைக்காமல், நம்மை அறிந்தவர், நம்மை தெரிந்தவர், நமக்கு சொன்னவர் எப்படியும் செய்து முடிப்பார். அவர் சொன்னதை நிறைவேற்றும் வரை நம்மை கைவிட மாட்டார் என்ற விசுவாசத்தோடு இதுவரை அவர் நமக்கு செய்த நன்மைகளுக்கு நன்றியையும் பொருத்தனையையும் காணிக்கையையும் செலுத்தி அவருடைய சத்தத்திற்கு செவி கொடுத்து வாழ்ந்தோமானால் நம்முடைய வாழ்க்கையிலும் அவர் சொன்னபடி அதிசயங்களையும் அற்புதங்களையும் செய்து நம்மை ஆசீர்வதிப்பார். ஆமென். ஜெபிப்போமா? சர்வ வல்லமை உள்ள சேனைகளின் தேவனாகிய கர்த்தாவே, ஏசாவை வெறுத்து யாக்கோபை தெரிந்து கொண்டதைப் போல இந்த பூமியில் எங்களை தெரிந்து கொண்டு எங்களுக்கு உம்முடைய வார்த்தைகளையும் வாக்குத்தத்தங்களையும் கொடுத்த எங்கள் தேவனாகிய கர்த்தர் யாக்கோபுக்கு கொடுத்த வாக்குத்தத்தங்களை நிறைவேற்றியதைப் போல எங்களுடைய வாழ்க்கையில் நீர் எங்களுக்கு கொடுத்த வாக்குத்தத்தங்களை நிறைவேற்ற வேண்டும் என்றும் நாங்கள் செய்த பொருத்தனைகளை நினைவு கூர்ந்து அதை உமக்கு செலுத்தக்கூடிய கிருபையை கர்த்தர் எங்களுக்கு தரும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, இந்த நாளை நீர் எங்களுக்கு கொடுத்ததற்காய் நன்றி. இந்த நாளிலும் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காண்கின்ற யாவரையும் நீர் கைவிடாமல் அவர்களோடு கூட இருந்து அவர்களை பாதுகாத்து ஆசீர்வதிக்க வேண்டும் என அவர்களை வாழ்த்தி அவர்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை இன்று முழுவதும் நம்மோடு கூட இருப்பதாக. ஆமென்.